அனைவருக்கும் வணக்கம். என் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம். பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம். மாங்கல்ய பழத்தை தந்திடுவாய் நீயும், மாங்கல்ய பலத்தை தந்திடுவாய் நீயும். மருதாசலன் முன்னால் மறைந்து விடும் நோயும், மருதாசலன் முன்னால் மறைந்து விடும் நோயும். பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம். சந்தன காவடி எடுத்து வந்தால் சௌபாக்கியம் கூடும், சர்ப்ப காவடி எடுத்து வந்தால் சஞ்சலம் பறந்தோடும். சந்தன காவடி எடுத்து வந்தால் சௌபாக்கியம் கூடும், சர்ப்ப காவடி எடுத்து வந்தால் சஞ்சலம் பறந்தோடும். பால் காவடி எடுத்து வந்தால் பாவமெல்லாம் தீரும், பால் காவடி எடுத்து வந்தால் பாவமெல்லாம் தீரும். வேல் காவடி எடுத்து வந்தால் வெற்றி வந்து சேரும், வேல் காவடி எடுத்து வந்தால் வெற்றி வந்து சேரும். பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம். மயில் காவடி எடுத்து வந்தோம் மால் மருகா உனக்கு, மயில் காவடி எடுத்து வந்தோம் மால் மருகா உனக்கு. சேவர் காவடி எடுத்து வந்தோம் செல்வம் வழங்கு எமக்கு, சேவர் காவடி எடுத்து வந்தோம் செல்வம் வழங்கு எமக்கு. புஷ்ப காவடி எடுத்து வந்தோம் புலகாங்கிதம் பெருக்கு, புஷ்ப காவடி எடுத்து வந்தோம் புலகாங்கிதம் பெருக்கு. மச்ச காவடி எடுத்து வந்து ஏற்றினோம் மாவிளக்கு, மச்ச காவடி எடுத்து வந்து ஏற்றினோம் மாவிளக்கு. பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம். பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம். உத்தம உனக்கு அணிவிப்போம் பட்டாடை, எங்கள் உள்ளங்கள் நீ வந்து நடனமாடும் மேடை. உத்தமா உனக்கு அணிவிப்போம் பட்டாடை, எங்கள் உள்ளங்கள் நீ வந்து நடனமாடும் மேடை.
வித்தகனியும் புனித நன்னெறி ஓடை, வித்தகனியும் புனித நன்னெறி ஓடை. வீசும் உன்மேல் சந்தனம் ஜவ்வாது வாடை, வீசும் உன்மேல் சந்தனம் ஜவ்வாது வாடை. உத்தமன் உனக்கு உடுத்துவோம் பட்டாடை, எங்கள் உள்ளங்கள் நீ நடனமாடும் மேடை. உத்தமன் உனக்கு உடுத்துவோம் பட்டாடை, எங்கள் உள்ளங்கள் நீ வந்து நடனமாடும் மேடை. வித்தகானியும் புனித நன்னெறி ஓடை, வித்தகானியும் புனித நன்னெறி ஓடை. வீசும் உன்மேல் சந்தனம் ஜவ்வாது வாடை, வீசும் உன்மேல் சந்தனம் ஜவ்வாது வாடை. பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம். பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம். மாங்கல்ய பலத்தை தந்திடுவாய் நீயும், மாங்கல்ய பலத்தை தந்திடுவாய் நீயும். மருதாசலனே உன்னால் மறையும் நோயும், மருதாசலனே உன்னால் மறையும் நோயும். பாங்குடன் உனக்கு காவடிகள் எடுப்போம், பாசத்துடன் உனக்கு அன்பை தட்சணை கொடுப்போம்.